இன்றைக்கி anmeega thagaval தாந்திரிக பிராசில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒருத்தர் நான் சொல்லியிருந்தேன், ஒரு அம்மா வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, மாலில் இருக்கும்போது என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சார் ஏதாவது சின்ன பரிகாரம், ஒரு பெரிய மாற்றம் தர அளவுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் சார்னு சொன்னேன். நான் வந்து இந்த பரிகார வாழ்க்கை கல்யாண பொண்ணு கல்யாணத்துக்காக சொல்லியிருந்தேன், நல்லபடியாக நடந்தது அதுக்கு. பட் it takes time, அவளுடைய பக்திக்கு தகுந்தாப்புல அந்த நேரம் வந்து எடுத்துக்கும். என்ன சொல்லியிருந்தேன் அப்படிங்கிறது நான் சொல்லித்தரேன். அதாவது வெத்தலையில் மஞ்சள், வெத்தலையில் மஞ்சள் வச்சு அந்த மஞ்சளை அழகாக கட்டணும். அப்படி இருபத்தோரு மஞ்சளை கட்டி இருபத்தோரு வாரம் தொடர்ந்து அம்பாளுக்கு வந்து சாத்துங்கன்னு சொல்லியிருந்தேன். பட் அவங்க இருபத்தோரு வாரம் கழிச்சதுக்கப்புறம் அதை சாத்த ஆரம்பித்தா. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில், செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுவாசினி, அதாவது சுமங்கலிக்கு ஒரு அஞ்சு பேருக்காவது வெத்தலை பாக்கு வாழை ஜாக்கெட் பிட்டு வார வாரம் இதை வச்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதையும் அவள் ரொம்ப ஸ்ரத்தையாக ச பண்ணியிருந்தா. இந்த ரெண்டு பரிகாரம் அவளுக்கு வீட்டில் வந்து ஒரு மங்களகரமான நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுத்து அந்த அஞ்சு சுவாசினிகள் ஆசீர்வாதம் பண்ணால் அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கிடச்சிது. இந்த ஆன்மீக தகவலை திருமண விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு கூட பண்ணலாம். ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். நினச்ச காரியங்கள் கைகூடி வரும். இன்றைய தினத்தில் anmeega thagaval உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு சில விஷயத்தை பற்றி பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.